pa ranjith அவர்கள் சொன்ன கருத்து சரியா தவறா? உங்களுடைய பார்வை என்ன?
100க்கு 100 தவறு. ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் சேரி எங்கே இருக்கு?
நிறைய இடங்கள்ல இருக்கு சார், எல்லா ஊர்கள் பக்கத்துலயும் இருக்கு.
எங்கே இருக்கு? சேரி கிடையாது.
இல்ல இப்ப பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருச்சு, தலித் மக்கள் பாஜகவுக்கு எதிராக இருக்கிறாங்க, சேரிகள்ல தான் வந்து சனாதனம் இன்னும் எதிர்க்கப்படுது அப்படின்னு சொல்றாரு.
எதிராக எங்க இருக்காங்க கண்ணு? தலித்து மக்கள் தலித்துங்கிற வார்த்தையை தவறுன்னு சொல்லி ஏற்கனவே ஏன் பாரதிய ஜனதா கட்சி வந்து உலகம் இந்தியா பூரா இருக்கு, இந்தியா பூரா அந்த கட்சி இருக்கு. ஸோ அந்த கட்சி வந்து ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறாரா அவரு? இல்லை,
ஆனா திமுக காரங்க பாஜக தமிழ்நாட்டுல இருக்கவே கூடாது, நாங்க விரட்டி அடிப்போம் தானே சொல்றாங்க.
இங்க பாரு கண்ணு,
பாஜக உள்ள வந்துரும், அதிமுக ஓட்டு போடாதீங்க அப்படின்னு தானே நீங்க எல்லாம் சொன்னீங்க.
கண்ணு நாங்கள் சொல்லுவோம் செய்வோம், இது வந்து அரசியல்
திமுகவில் இருக்கக்கூடிய சில சாதி வெறியர்கள்லாம் வந்து இப்ப சேர்ந்துட்டாங்க, சேர்ந்துட்டு சாதி மனநிலையில தான் pa ranjith அவர்களை திட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கண்ணு. சாதி வெறியர்கள்ங்கிறதெல்லாம் இல்லை கண்ணு. இப்போ எங்க இப்போ நான் சாதி தான்
எங்கேயுமே இல்லைங்கிறீங்களா, இல்ல திமுக இல்லைங்கிறீங்களா?
இல்லை, இல்லை சாதி வெறியர்கள் இல்லை.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் தமிழ்நாடு நாயுடு பேரவையினுடைய தலைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னோடியுமான திரு kamatchi naidu அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் pa ranjith அவர்கள் ஒரு மேடையில் பேசின ஒரு கருத்து மிகப்பெரிய சர்ச்சையாக மாறி இருக்குது. அதனால தலித்தியம் பேசக்கூடியவர்களுக்கும் திராவிடம் பேசக்கூடியவர்களுக்கும், குறிப்பாக பெரியாரிஸ்டுகள், திமுகவினர்லாம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் pa ranjith அவர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்களாம் வந்து மாறி மாறி கருத்து மோதலில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. pa ranjith அவர்கள் சொன்ன கருத்து சரியா தவறா? உங்களுடைய பார்வை என்ன?
100க்கு 100 தவறு.
ஓகே.
ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் அவர் சேரின்னு சொன்ன வார்த்தையே தவறு. அந்த வார்த்தையை உபயோகப்படுத்திருக்க கூடாது.
அப்போ வேற என்ன வார்த்தை பயன்படுத்தலாம் அதுக்கு பதிலா?
எந்த வார்த்தையை? இங்கே இங்கே சேரி இங்கே எங்கே இருக்குது?
அவர் சேரின்னு சொல்றாரு,
தமிழ்நாட்டில் சேரி எங்கே இருக்குது?
நிறைய இடங்கள்ல இருக்கு சார், எல்லா ஊர்கள் பக்கத்துலயும் இருக்கு.
எங்கே இருக்குது? சேரி கிடையாது.
ம்
எல்லா மக்களும் நம்ம வந்து ஏற்கனவே நூற்றுக்கணக்கான இது இவர் பெரியாருடைய சமத்துவபுரங்களை திறந்து வச்சுருக்கோம்.
ம்
சமத்துவபுரத்தில் இருக்காங்க. அதே மாதிரி மற்ற ஜாதி இன மக்கள் இருக்க ஏரியாவில் தான் எல்லாமே இருக்குமே தவிர வேறு ஒன்றும் வெரி சிம்பிள். இப்போ நான் மாடியில் இருக்கேன், கீழ் வீட்டில் john pandiyan இருக்கார். என்னுடைய கிரவுண்ட் ஃப்ளோரில் john pandiyan, நான் மாடியில் இருக்கேன், சரிங்களா?
ம்
krishnasamy எங்கே இருக்கார்? அவர் இதே மாதிரி ஜாதிகள் இது மாதிரி எல்லாருமே அப்படி தான் இருக்கும்.
ம் இல்லை சார், அரசியல் கட்சி தலைவர்கள் அங்க இருக்கிறாங்க, அந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் இன்னும் சேரியில தான் இருக்கிறாங்க.
இல்லை கண்ணு, சேரியில் இல்லை தங்கம். சேரிங்கிறதே ஒழிக்கப்பட்டாச்சு. சென்னையை பொறுத்த மட்டும் சேரிங்கிறதே இல்லை சார்,
இல்லை சார், தமிழ்நாடு முழுக்க நம்ம பேசணும்.
தமிழ்நாடு முழுவதும் பேசினா கூட இப்போ அது வந்து என்னன்னா ஏற்கனவே குடிசை மாற்று வாரியங்கள் மூலியமா ஏற்கனவே நிறைய வீடுகளை கட்டி கொடுத்தாச்சு.
ம்.
கட்டி கொடுத்தா அவங்களெல்லாம் மாடி வீட்டில் இருக்காங்க. இல்லை இண்டிவிஜுவல் ஹவுசஸ் கூட அங்கே இருக்குது. வீடுகளை நிறைய கட்டி கொடுத்துறோம். அதுக்கு பேர் சேரி இல்லை, அதுக்கு பேர் தனித்தனியாகவே பேர் வச்சிருக்கு.
ம்.
இந்திரா நகர் இருக்கும், சாஸ்திரி நகர் இருக்கும், வாஜ்பாய் நகர் இருக்கும். இப்படி ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்கள் பேரில் தெருக்கள் பெயர்களும் அந்த நகருக்கு நகராக தான் வச்சிருக்குமே தவிர சேரிங்கிற பேரே வைக்கலை. ஏன்னா சேரி ஒழிப்பு திட்டம் தான் தமிழ்நாட்டினுடைய எங்கள் மாநில தலைவர் முதலமைச்சராக இருந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் குடிசை மாற்று வாரியத்தை உண்டு பண்ணி இது போன்ற வீடுகளை எல்லாம் பண்ணிட்டாரு. அதனால அவர் மறுபடியும் சேரிங்கிற சொல்ற அவர் வாபஸ் வாங்கணும். அந்த வார்த்தை தவறான வார்த்தை. அந்த மக்களை தனிச்சு காட்டக்கூடாது.
ம். ம்.
அவர் எல்லாம் ஜாதிய இந்துக்களோட தான் இருக்காங்க, சரிங்களா?
சரி.
ஆகையினால அது தவறு. ரெண்டாவது வந்து அவங்க தான் வந்து பாரதிய ஜனதாவை இங்கே உள்ள விட்டாங்க, உடலை இவங்க தான் உள்ள விட்டாங்கங்கிறதும் தவறு.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா யார் யாரையும் உள்ள விட வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, இப்ப பாஜக தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருச்சு. தலித் மக்கள் பாஜகவுக்கு எதிரா இருக்கிறாங்க. சேரிகள்ல தான் வந்து சனாதனம் இன்னும் எதிர்க்கப்படுது அப்படின்னு சொல்றாரு.
எதிராக எங்க இருக்காங்க கண்ணு? தலித்து மக்கள் தலித்துங்கிற வார்த்தையை தவறுன்னு சொல்லி ஏற்கனவே krishnasamy யும் நம்ம ஜான் பாண்டியனும் சொல்லி அவங்க வந்து devandra kula vellalarன்னு சொல்லி அவங்களுக்கு அறிக்கை விட்டு அவங்கள இது பண்ணியாச்சு.
ம். john pandiyan அவர்களும் தொடர்ச்சியா சொல்றாங்க.
அதே மாதிரி இவங்க வந்து இன்றைக்கு பறையகுல மக்கள் எல்லாமே வந்து அவங்க பட்டியலின மக்கள்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இது ஐடென்டிஃபை பண்ணி அப்படி வந்துருச்சு.
ம்.
சேரிங்கிற வார்த்தை எங்கேயுமே வந்ததில்லை, சரிங்களா? இவர் வந்து புதுசாக ஒரு இதை மறுபடியும் கொண்டு வரணும்னு ஒரு முயற்சிக்கிறாரு. pa ranjith வந்து மறுபடியும் இப்படி ஒரு நான் என் வாயில கூட அதை சொல்றதுக்கு நான் வேஸ்ட்டாக படலை, அதை மறுபடியும் உண்டு பண்ணுறாரு.
ம்.
ரெண்டாவது இவர் என்ன மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி தலைவரா?
ம்.
இவர் ஏற்கனவே அந்த இதில் நம்ம கிண்டி மேம்பாலத்தில் பூட்டு போட்டவர் தானே, இவர் தானே போட்டார் பூட்டு.
இல்ல சார், கிண்டி மேமான போட்டுப்படி இவர் இல்ல, அது அவர் கௌதமன் தான்.
அப்புறம் அவர் யார்? அந்த டைரக்டரு அவர் கௌதமன் போட்டாரா? ஸோ இது மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு இன்சிடென்ட் பண்ண உடனே இவங்க எல்லாம் பெரிய ஆளுன்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க.
ம். ம். இல்ல சார், அவருமே வந்து நான் பெரிய அரசியல் கட்சி தலைவர், என் பின்னாடி வந்து இத்தனை லட்சம் தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படிலாம் பேசல. அவரு ஒரு இயக்குனர், சமூகத்தில் நடக்கக்கூடிய சில விஷயங்களுக்கு அவருடைய கருத்துக்களை வந்து அவர் சொல்றாரு.
கண்ணு அப்போ இருமா இரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
அவர் வந்து நீலம் பண்பாட்டு மையம்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறார்.
ஏன் பாரதிய ஜனதா கட்சி வந்து உலகம் இந்தியா பூரா இருக்கு, இந்தியா பூரா அந்த கட்சி இருக்கு. ஸோ அந்த கட்சி வந்து ஏன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதா அப்படி நினைக்கிறாரா அவரு? அதனுடைய அடிப்படையில் அப்படி பேசினாரா?
இல்ல சார், அப்ப திமுக காரரா இருந்துட்டு நீங்க பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுல இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
கண்ணு, தமிழ்நாட்டில் கட்சி இருக்கிறது இது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அனுமதி.
ஓகே.
இது யாரும் யாரு கேட்டும் வரணும்னு அவசியம் இல்லை.
ம். ஆனா திமுக காரங்க பாஜக தமிழ்நாட்டுல இருக்கவே கூடாது, நாங்க விரட்டி அடிப்போம்னு தானே சொல்றாங்க.
இங்க பாரு
பாஜக உள்ள வந்துரும், அதிமுக ஓட்டு போடாதீங்க அப்படின்னு தானே நீங்க எல்லாம் சொன்னீங்க.
கண்ணே, நாங்கள் சொல்லுவோம், செய்வோம். இது வந்து அரசியல்.
ம். சரி.
இது வந்து பாரத பிரதமர் தவறான வார்த்தைகளை உச்சரித்ததனுடைய அடிப்படை தான் அது காரணம்.
ம்.
பாரத பிரதமர் என்ன சொன்னார்? இங்கே இருக்கக்கூடிய திராவிட கட்சியை நாங்கள் வந்து ஒழிச்சிருவோம் சொன்னாருங்களா இல்லைங்களா?
ம்.
ஒரு பிரதமர் கீழே இருக்க இறங்கி வந்து கீழ் மட்டத்தில் வந்து ஒரு நாலாந்தர அரசியல்வாதி மாதிரி அவர் பேசுகிறாரு. இன்றைக்கு கூட அவர் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு?
ம். இல்ல சார், அவர் இப்பதான் ரீசெண்டா வந்தப்ப கூட, எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்தப்ப கூட திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை அவர் பேசினாரு. சரிங்களா? திமுகல வந்து ஒரு குடும்பம் தான் வந்து ஆட்சி பண்றாங்க, இந்த மாதிரிலாம் பேசியிருக்காரு. ஆனா திராவிட கட்சிகளே ஒழிப்போம் அப்படின்னு பிரதமர் modi அவர்கள் பேசியிருக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்க.
பேசியிருக்காரு
எப்போன்னு ஏதாவது குறிப்பிட்டு சொல்ல முடியுமா? இந்த மாதம், இந்த வருடம், இந்த இடத்துல வச்சு அவர் பேசினார்.
என்ன எல்லா இடத்துலையும் பேசியிருக்காரு தங்கம், எல்லா ஊடகத்துலையும் வந்திருக்கு. உனக்கு வேணும்னா வந்து என் பிஏட்ட எல்லாமே இருக்குது ரெக்கார்டு.
சரி சார், ஓகே.
நான் உனக்கு போகையில் நான் காட்டுறேன், நீ படம் எடுத்துகிட்டு போய் அதை போட்டு காட்டு.
ம்.
ஸோ அதனால பிரதமர் பல முறை பேசியிருக்காரு.
சரி சார்.
ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, பல முறை பேசியிருக்காரு.
ம்.
அது அவர் பேசுனதுக்கப்புறம் எல்லாரும் அதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பல ஊடகங்களில் இது பேட்டி, நான் பல ஊடகங்களுக்கு இது பேட்டி கொடுத்துருக்கேன். ஸோ ஆகையினால நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இதெல்லாம் அவர் பேசுனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் அந்த வார்த்தையை நாங்கள் உபயோகப்படுத்துகிறோமே தவிர, அதற்கு முன்னாடி வரலையும் நாங்கள் பாரதிய ஜனதாவை தொட்டு பார்க்கவும் இல்லை, நாங்கள் அதை தீண்டவும் இல்லை.
சரி. ம். ஓகே.
ஆனால் அதை தீண்டப்படாத கட்சி அப்படிங்கிற நினைப்பில் நாங்கள் இருக்கோம். காரணம் என்னன்னா, இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதாவாகட்டும், அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி வந்து நேற்றைய தினம் கூட பேசும்போது என்ன சொல்றாரு, இந்துக்களுடைய தாலியை அறுத்து முகமதியர்களுக்கு கொடுக்கறதுக்கு காங்கிரஸ் எதிர்ப்பு பண்ணுது, இந்தியா கூட்டணி முயற்சி பண்ணுது அப்படின்னு பேசியிருக்காரு. சரிங்களா?
ம்.
இது எவ்வளோ பெரிய வார்த்தை. இந்த வார்த்தையை அவர் பேசுறாரு. ரெண்டாவது வந்து ஒரு என்ன பண்றாரு, நம்ம உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் என்ன பண்றாரு, ராமருக்கு கோயில் கட்டின மாதிரி கிருஷ்ணருக்கும் கோயில் கட்டணும், கிருஷ்ணர் என்ன நைட்ல தூங்க விட மாட்டேங்கிறாரு, எனக்கு ஒரு கோயில் கட்டு, எனக்கு ஒரு கோயில் கட்டுன்னு சொல்லிட்டு இருக்காரு மதுரால அப்படின்னு சொல்றாரு.
ம்.
மதுரா எதனால சொல்றாங்கன்னு தெரியுதா? புரியுதா உங்களுக்கு? மதுரா பத்தி தெரியும்ல, படிச்சிருப்பீங்கல்ல, என்ன காரணம்? அங்கே ஒரு பக்கம் வந்து முகமதியருடைய முஸ்லீமுடைய தர்கா இருக்கும், ஒரு பக்கம் வந்து நம்ம கிருஷ்ணருடைய கோவில் இருக்கும், ரெண்டும் ஒட்டி தான் இருக்கும்.
ம். ம். கோயில் இருக்கும்.
சரிங்களா? அதுக்கு காரணம் என்னன்னா, 800 ஆண்டுகள் வந்து இங்கே வந்து முகலாயர்கள் வந்து இந்தியாவை ஆட்சி பண்ணியிருக்கான். 800 ஆண்டு, ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு இல்லை, இவர் ஆண்டது 10 ஆண்டு தான், அவன் 800 ஆண்டு இந்தியாவை ஆண்டிருக்கான்.
ஓகே. ம்.
800 ஆண்டு ஆண்டவன் அவன் சர்வாதிகாரம். இது ஜனநாயக நாடு, அது சர்வாதிகார நாடு. அவன் சர்வாதிகாரத்தில் அவன் எதை வேணாலும் பண்ணியிருந்திருப்பான் இல்லைங்களா?
ம்.
அப்போ அவன் பண்ணது நியாயம்னு நான் சொல்லலை. அது சர்வாதிகார நாட்டில் அது அப்படி தான் நடக்கும்.
ஓகே.
சர்வாதிகாரம்னுங்கும் போது இந்திய அரசியல் அமைப்பு சட்டமோ உலக அரசியல் சட்டமோ அதுக்கு தேவையில்லை. மன்னன் வாயிலிருந்து வர்றதுதான் சட்டம். அவன் என்ன சொல்றானோ அதான் செய்ய முடியும். அதன் அடிப்படையில் தான் இங்கே இந்த 800 ஆண்டுகள் ஆட்சி செய்யும் போது அப் டு மதுரை வள்ளியும் கண்ணனூர் கேரளா வள்ளியும் எல்லா இடங்களிலும் இருந்த கோயில்களையும் அழித்து கோயில்களில் இருந்த செல்வங்களை எல்லாம் கூட கொள்ளையடிச்சுக்கிட்டு போனதாகத்தான் மாலிகாப்பூர் வந்து படையெடுப்பு வந்து அந்த மாதிரியெல்லாம் நிகழ்ந்தது. 45 ஆண்டுகள் வந்து மதுரையை தலைநகராக வச்சு மாலிகாப்பூருடைய படைகள் அங்கே ஆண்டுகிட்டு இருந்த காலத்தில் இது போன்ற நிகழ்ச்சிகள் கட்டாயப்படுத்தி முகமதியர்களாக இந்துக்களை மாற்றினது, இதெல்லாம் நடந்துச்சு.
ம்.
மாறாதவங்களை எல்லாம் சிறைப்படுத்தினாங்க, இதில் கழுகுகளை ஏற்றுனாங்க. இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடந்ததெல்லாம் நான் ஹிஸ்ட்ரியில் படிச்சிருக்கேன்.
ம்.
ஏன்னா ஹிஸ்ட்ரி படித்ததுனால நான் இதை உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன்.
ம். ஓகே.
இது போன்று பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு, சரிங்களா? அது மன்னர்களுடைய ஆட்சி. நான் சொல்கிறது அது மன்னர்களுடைய ஆட்சி. மன்னர் ஆட்சிக்கு அப்புறம் என்னாச்சு? ஏறக்குறைய ஒரு 200 ஆண்டுகள் வந்து முஸ்லிம் இவங்களுடைய நம்ம ஆங்கிலேயருடைய ஆட்சி நடந்திருக்கு. இந்த 200 ஆண்டுகளுக்கு அப்புறம் இதில் நமக்கு மிகப்பெரிய ஒரு செல்வத்தை பொக்கிஷத்தை கொடுத்துட்டு போனது ஆங்கிலேயர்கள் தான்.
ம்.
அவங்க தான் இதுகளையெல்லாம் ஓரளவுக்கு ஒருங்கிணைத்து இந்தியாங்கிற ஒரு வரைபடத்தையே உண்டு பண்ணி கொடுத்ததே ஆங்கிலேயர்கள் தான்.
ம்.
அவங்க நமக்கு உண்டு பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சிச்சு. சுதந்திரம் அடையும் போது முகமது முஸ்லீம்கள் வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிறேன்னு சொல்லி முகமது அலி ஜின்னா பாகிஸ்தான் வேணும்னு சொல்லி அவர் தனி நாடு வாங்கிட்டு போயிட்டாரு.
போயிட்டாரு.
ஆனால் இங்கிருந்த பூர்வீகமாக கொண்ட முஸ்லீம்கள் எல்லாம் வந்து நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே நம்ம ஏற்றுக்கிட்டோம். ஏன்னா இப்போ நமக்கு ஜனாதிபதியாகவே அந்த காலத்திலேயே வந்து முஸ்லீம்கள் தான் நிறைய 2-3 ஜனாதிபதி வந்திருக்காங்க, சரிங்களா?
ம்.
அப்போ நம்ம வந்து அவங்களோட ஒற்றுமையாக தான் வாழ்கிறோம். அங்கே பிறந்து வளர்ந்தவர் தான் இவர். யார் தெரியுமா? நம்முடைய அத்வானி வந்து அவருக்கு பிறந்த இடம் எது? இன்றைக்கு இருக்கக்கூடிய பாகிஸ்தானில் தான் அவர் பிறந்தார்.
ம்.
அவர் பிறந்து இங்கே வந்து வாழ்ந்து இங்கே இருந்துக்கிட்டாரே தவிர அவர் அங்கே போகலை. அதே மாதிரி அங்கே இருக்க சில இந்துக்கள் இங்கே வந்தாங்க, இங்கே இருக்கக்கூடிய சில முஸ்லீம்கள் அங்கே போனாங்க. இது வந்து பிரிவினையின் போது ஏற்பட்ட அவங்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நடந்த நிகழ்ச்சி.
ம்.
அது பிரிவினை முடிஞ்சு எல்லாம் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே நம்ம இங்கே இருக்கவங்க எல்லாம் நம்ம எல்லாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள்னு சொல்லி நமக்கு வந்து ஒரு இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் ஏற்றப்பட்டது. அந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வந்து அம்பேத்கர் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு அந்த கமிட்டி ராஜேந்திர பிரசாத் இவங்கெல்லாம் பழைய லீடர்ஸ் எல்லாம் இருந்து பண்ணுனாங்க.
போட்டாங்க. ம்.
அதில் சிலதை ஏற்றுக்கிட்டாங்க, சிலதை தள்ளுபடி பண்ணாங்க. தள்ளுபடி பண்ணதை வந்து அவர் சட்டத்துறை அமைச்சராக அப்போ வந்து அவர் இருந்ததுனால அவருக்கு சில விஷயங்கள் ஏற்புடையதாக இல்லை. ஆனாலும் பார்லிமெண்ட்டில் சட்ட வடிவம் கொடுத்துட்டாரு. பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்து சட்டத்தை அதை நிறைவேற்றப்பட்ட சட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தீர்மானங்கள் போட்டு அதை நிறைவேற்ற பின்னாடி அவரே வந்து எனக்கு போங்கடா உங்கள் இந்து மதம் வேணாம் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டு அவர் புத்த மதங்களுக்கு ஒரு 10 லட்சம் மக்களோட பெயர்ந்து போயிட்டார். புரியுதுங்களா? ஆகவே அது வந்து ஜனநாயகம். அவர் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு ஜனநாயகம் நமக்கு அவர் தான் நமக்கு அந்த சட்டம் முன் வடிவம் கொடுத்தாரு.
ம்.
அதே மாதிரி இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு இன்னைக்கு நமக்கு கொடுத்துருக்கு. யார் வேணாலும் எங்கே வேணாலும் போகலாம், வாழலாம். இந்தியாவுக்குள்ளே எங்கே வேணாலும் வாழலாம். காஷ்மீர் தவறுன்னு இருந்தது. அதுவும் இந்த பாரதிய ஜனதா கட்சி அந்த ஆர்டிகல் 370 வந்து கேன்சல் பண்ணதுனால இப்போ நம்ம வந்து அங்கேயும் போகலாம், நிலம் வாங்கலாங்கிற மாதிரி வந்துச்சு.
ம்.
அதுவும் இன்னொன்று படம் தான் அந்த லடாக் பகுதியிலெல்லாம் வந்து இப்போ யாரும் போக முடியாது, யாரும் நிலம் வாங்க முடியாது. இப்போ இந்த சட்டத்தை எடுத்த உடனே நம்மளுடைய பிரதமருடைய நண்பர்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அந்த பகுதியில் இருந்த நிலங்களை எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அங்கே லித்தியம் கிடைக்குது, புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இதெல்லாம் சுயநலத்தின் அடிப்படையில் தான் பிரதமர் பண்ணார்.
சரி.
அவருடைய நண்பர்களுக்கு லித்தியம் வேணும், அவங்க யாரும் வேற யாரும் அங்கே போக முடியாது, 370 ஆர்டிக்கல் இருந்தால் நிலம் வாங்க முடியாது, இதை கேன்சல் பண்ணோம்னா தான் அங்கே போய் அந்த நிலங்களை வாங்கி அங்கேருந்து லித்தியம் தயார் பண்ண முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் இது உள்நோக்கோட வெளி உலகத்துக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இவர் செஞ்சார்.
ம். ம்.
அதை எத்தனை நாளைக்கு மூடி மறைக்க முடியும்?
ம்.
இப்போ வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எலெக்ஷன் நடத்தணுங்கிறாங்க. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே, நாடாளுமன்ற எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே எலெக்ஷன் நடத்துவோன்னு இவர் சொல்கிறாரு. இவர் இருந்தாலும் இல்லைனாலும் அடுத்த கவர்மெண்ட் வந்தால் நடத்த தான் போகுது, அது வேற விஷயம். ஆகையினால இது எல்லாமே சுயநலமாக தான் இந்த பிரதமர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரே தவிர பொதுநல நோக்கு இல்லை.
ம்.
அப்படி சுயநலமாக செயல்படுறதுனால தான் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதாவை வெறுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது.
ம்.
இப்போ இவர் நல்ல முறையில் பாருங்கள், வெறும் 58 ரூபா 60 ரூபாய்க்கு தான் டீசல் பெட்ரோல் விற்றுக்கிட்டு இருந்தது மன்மோகன் சிங் கால ஆட்சியில். அப்போ வந்து ஒரு பேரலுடைய கச்சா எண்ணெய் வந்து ஒரு $128, $128க்கு கச்சா எண்ணெயை வாங்கி நம்ம சுத்தப்படுத்தி நம்ம வந்து பெட்ரோல் வந்து 60 ரூபாய்க்கும் 58 ரூபாய்க்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்த காலம் அது, சரிங்களா?
ம். ம்.
இப்போ அதாவது நம்ம கொரோனா வந்ததுக்கப்புறம், கொரோனாவுக்கு முன்னாடியே இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஓபக்குங்கிற அந்த கூட்டமைப்பு அந்த இதிலே விலையை குறைச்சிட்டாங்க.
ம்.
$128ங்கிறத வெறும் $68க்கு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு விலை வந்து வெறும் $78 தான்.
ம்.
இந்த $78 விற்றா $128 எங்க, வெறும் $78 எங்க? அன்னைக்கு இருந்த பெட்ரோல் விலைன்னா இன்னைக்கு இருந்த பெட்ரோல் விலை கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, சரிங்களா?
ம்.
அதே
அப்ப இந்தந்த காரணத்தெல்லாம் சேர்த்து இதனாலதான் வந்து திமுக வந்து எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்ல வர்றீங்க.
ஆமாம், நாங்கள் வந்து பாரதிய ஜனதாவை தமிழ்நாட்டில் எதுக்குறோம்.
சரி, அதை எதிர்க்கிறேன், உங்களை விட தீவிரமா நாங்க எதிர்க்கிறோம் அப்படின்னு தான் அவரு pa ranjith சொல்றாரு. உங்களை விட தீவிரமா நாங்க எதிர்க்கிறோம்.
இல்லை, அவர்
இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடு எதிர்க்குது. எதிர்க்கும் பொழுது தலித் மக்கள் இன்னும் வீரியமா எதிர்க்கிறாங்க. இப்போ நான் தலித் மக்கள் இருக்காங்களா, அவங்க தான் வந்து கொஞ்சம் பாஜக எதிர்ப்பை வந்து கோட்டை விட்டுறாங்க. அவங்கள தான் வந்து நம்ம அரசியல் படுத்தணும் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அதாவது நான் தலித்துக்கள்னு சொல்கிறதே தவறான வார்த்தைகள் கண்ணு.
சரி சரி, பட்டியல் சமூகம் அல்லாத மக்கள் அப்படி வச்சுப்போமா?
இங்கே வந்து சரி வச்சுக்கோங்க, வச்சுக்கோங்க.
பிசி எம்பிசில இருக்கக்கூடிய மக்கள் அப்படி வச்சுப்போம். ம்.
இப்போ வந்து இங்கே வந்து இவங்க தான் ஆதரிக்கிறாங்க, அவங்க தான் ஆதரிக்கிறாங்கன்னு இல்லை. அப்படி பண்ணனா அப்போ krishnasamy ஆதரிக்கலையா பாரதிய ஜனதாவை?
ம்.
இப்போ அவங்க கட்சியிலே கூட்டணியில் இருக்கார், john pandiyan கட்சியிலே கூட்டணி இருக்கார்.
ம். ஆ.
ரெண்டு பேர்த்துக்குமே பிடிக்காது. அவங்க ரெண்டு பேருமே நேருக்கு நேர் எதிரி. ஆனால் அவங்க பாரதிய ஜனதால 2 பேரும் அங்கம் வைக்கிறாங்க.
ம். இப்போ இல்ல, முன்னாடி வகிச்சாங்க. இப்போ krishnasamy அவர்கள் அதிமுக கூட்டணியில தானே இருக்காரு.
இப்போ அதான் இப்போ அவர் அதிமுக கலந்துக்கிட்டாரு.
ம்.
அதிமுக என்ன, அது மறைமுகமான பாரதிய ஜனதா கட்சி தான். அதுக்கு இது வந்து முலாம் பூசப்பட்டது, அவ்வளோதான்.
சரி. ம்.
வெள்ளரி பழத்துக்கு முலாம் பூசின மாதிரி. அது எப்போ வேணாலும் வெள்ளரி பழம் வெடிச்சிரும்.
ம்.
என்னத்தான் நீங்கள் தங்கத்தில் உரம் செஞ்சு போட்டாலும் வெள்ளரி பழம் வெடிக்கத்தான் செய்யும்.
சரி.
அது மாதிரி பாரதிய ஜனதா வந்து அவங்க வந்து இப்போ வந்து இந்த தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சு வந்தால் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோங்கிற அந்த அடிப்படையில் தான் அவங்க தனியாக பிரிஞ்சு வந்தாங்க.
ம்.
ஆனால் அவங்க ஒரு சட்டம் பாராளுமன்ற தேர்தலில் தொகுதியில் கூட வெற்றி பெற போகிறது இல்லை.
ம்.
பாரதிய ஜனதா கட்சியாவது செகண்ட் பிளேஸில் சில தொகுதிகளில் வருவாங்க, அவங்க அது கூட வரமாட்டாங்க.
ம்.
திரு நண்பர் சீமான் அவர்கள் கூட மேலே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
சரி.
சரியா? அதனால் இதெல்லாம் வந்து அரசியல் காழ்ப்புணர்வு காரணமாக பேசுறது.
ம்.
ரஞ்சித் வந்து இந்த மாதிரி மொத்தத்தில் பேசட்டும், தப்பு இல்லை.
ம்.
பாரதிய ஜனதா கட்சியை வந்து தமிழ்நாட்டில் வந்து தார வார்த்தது யார் அப்படின்னு சொன்னாக்க இங்கே இருக்கக்கூடிய மக்கள்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு தலித் லீடர் இருந்தார் அந்த அமைப்பில். அவர் இப்போ கடைசி நேரத்தில் எலெக்ஷனுக்கு முன்னாடி விலகி அதிமுக போய் ஜாயின் பண்ணார். பண்ணார்ல, ஞாபகம் இருக்குல்ல உங்களுக்கு?
ம். தெரியும், தெரியும். தடா பெரியசாமி அவர்கள் சார்.
தடா பெரியசாமி அவர் ஓரளவுக்கு தியாகியும் கூட.
ம்.
அப்படிப்பட்ட தடா பெரியசாமி இங்கேருந்து விலகி அங்கே போனார்ல. அப்போ பாரதிய ஜனதா இல்லை, அப்போ அவங்க இல்லாமல் தடா பெரியசாமிக்கு எதுக்கு பொறுப்பு கொடுத்து அவங்க வச்சுருந்தாங்க? இதெல்லாம் வந்து கண்ணு பேசுறதுக்கு நல்லா இருக்கும் கண்ணு.
ம். ஆனா இப்ப இந்த பிரச்சனையை வந்து பெருசுபடுத்துறாங்க அப்படின்னு சில சமூக வலைதளங்கள்ல சொல்றாங்க. ஏன்னா இப்ப pa ranjith அவர்களுக்கு எப்பவுமே பெரியாரிஸ்டுகள், திமுகவை சேர்ந்தவங்க ஆதரவா தான் இருப்பாங்க அவருடைய கருத்துக்கு. ஆனா அவர் வந்து தனியா ஒரு கருத்தை சொல்லும் பொழுது இப்போ பெரியாரிஸ்டுகள், திமுகவை சேர்ந்தவங்கலாம் வந்து அவரை கார்னர் பண்ணி திட்டுறாங்க. ஸோ இப்போ இது வந்து தலித்தியம் வெர்சஸ் திராவிடம் அப்படின்னு ஒரு பிரிவினை உண்டாக்குறாங்க. ஒரு நட்பு முரணை திமுகவினர் வந்து pa ranjith தை திட்டி திட்டி பகை முரணா மாத்த பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை கண்ணு, நாங்கள் வந்து அதை நாங்கள் அப்படி அவர் பேசுனது எல்லாத்தையும் சேர்த்து பேசியிருக்கணுமே தவிர, ஸோ தலித்துக்களை தனியாக பிரித்து பேசுனது தான் எங்களுக்கு வருத்தம் அளிக்குதே தவிர, மற்றபடி ரஞ்சித் மீது எங்களுக்கு வேற எந்த விதமானத்துலேயும் கோபம் கிடையாது.
ம். சரி. ம். ம்.
ஏன்னா தேர்தல் வரலையும் ரஞ்சித் வாயை திறக்கல.
ம்.
தேர்தல் காலகட்டங்க
அது வரைக்கும் ஒரு திமுக ஆதரவு நிலைப்பாட்டிலே இருந்தாருங்கிறனால.
அவர் அப்படியே திமுகவுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் என்ன சொன்னார்? ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரா எலெக்ஷனில்?
ம்.
ஒன்றும் கொடுத்ததே இல்லை. அவர் உண்டு அவர் தொழில் உண்டுன்னு தான் இருந்துக்கிட்டு இருந்தார். ஏன் அவருடைய நண்பர் கூட நின்றாரு, அது கூட பிரச்சாரத்துக்கு போகலையே.
யார்?
தங்கர் பச்சான் நின்றார்ல, தங்கர் பச்சான்னு கூட
ம். தங்கர் பச்சான் pa ranjith நண்பரா?
ஆமாம், எல்லாமே அவங்க எல்லாம் ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் தானே.
இல்ல சார், தங்கர் பச்சான் இவர் பேசுற கருத்துக்கு எதிரான கருத்தை பேசக்கூடியவர் சார்.
கருத்துக்கள் முன்வைப்பதுங்கிறது வேற கண்ணு.
ம். இல்ல சார், இருந்தாலும் அவர் வந்து பாஜக கூட்டணியில நிற்கும் பொழுது pa ranjith எப்படி ஆதரவு கொடுப்பாரு?
இப்போ அதைத்தான் சொல்றேன் கண்ணு. நான் என்ன சொல்றேன், அவ்வளோ நண்பராக இருந்தும் கூட அவருக்கு கூட அவர் உதவி பண்ணலை, அமைதியாக தான் இருந்தார்.
ஓகே.
அதே மாதிரி இப்போ சீமான் கட்சியிலேருந்து விழுப்புரம் தொகுதியில் நின்றார்ல,
ஓகே.
ம்.
யார் நின்றா விழுப்புரத்தில்?
களஞ்சியம் நின்றாரு.
களஞ்சியம் நின்றார்ல, அவருக்கு கூட ஆதரவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட கொடுக்கலையே.
ம்.
ஸோ இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளோ காலங்கள்லாம் அமைதியாக இருந்த ஒருத்தர் இப்போ திடீர்னு வந்து பாரதிய ஜனதாவை நம்மளுடைய தலித்து மக்கள் யாருமே ஆதரிக்கலை, ஒன்லி ஃபார் மற்ற ஜாதிய இந்துக்கள் தான் ஆதரிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால், இது வந்து எங்களுக்கு தமிழ் இந்துக்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையின்மையை உண்டு பண்ணுதா இல்லையா?
ம்.
வெரி சிம்பிள், அவ்வளோதான்.
ம்.
இது ஒரு ஒற்றுமையின்மையை உண்டு பண்ணுது, அதனால் எதுக்குறோம், அவ்வளோதான்.
இல்ல, இப்போ இதுக்கு முன்னாடி வந்து எல்லாரும் அவ்வளோ ஒற்றுமையா இருந்துட்டாங்களா? இவர் சொன்ன இந்த கருத்துனாலதான் ஒற்றுமையின்மை வந்துருமா?
கண்ணை ஒற்றுமையாக இருந்தாங்களா இல்லையான்னு நம்ம வந்து எதையும் ஆப்ரேஷன் பண்ணி எல்லாம் பார்க்க முடியாது, வாயால் தான் பேச முடியும், சரியா?
ம்.
அதனால் இன்றைக்கு வந்து ஒரு விஷயம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது நாங்கள்லாம் சின்ன வயசில் இருந்த காலத்திலிருந்தே ஹர்ஜன மக்கள், நான் தவறு, இந்த வார்த்தை கூட தவறு, பட் இருந்தால் கூட அந்த தலித்தின மக்கள் எல்லாம் வந்து ஒரு காலத்தில் காங்கிரஸுக்கு தான் முழுமையாக சப்போர்ட்.
ம். ம்.
மரகதம் சந்திரசேகர், அருணாச்சலம், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் வந்து தமிழ்நாட்டில் இருந்தாங்க. அவங்கெல்லாம் காங்கிரஸில் முழுமையாக சப்போர்ட்டாக இருந்தாங்க.
ம்.
முழுமையான சப்போர்ட்டுனா காங்கிரஸுக்கு தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் காங்கிரஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மாறினாங்க. ஸோ அதுக்கப்புறம் இடையில வந்து என்னாச்சு, இந்த மாதிரி திருமாவளவன் போன்றவங்களாம் இந்த ஒரு 30 ஆண்டு காலத்தில் திருமாவளவன் போன்றவர்கள் வந்தாங்க.
ம்.
அது வந்த உடனே அந்த மரகதம் சந்திரசேகர், அப்புறம் அவர் பெருமாள், அவர் இளைய பெருமாள் கண்ணு, இளைய பெருமாள் தான் காங்கிரஸ் கமிட்டி தலைவரெல்லாம் இருந்தார்.
ஓகே. ம். ம்.
இப்போ இளைய பெருமாளுக்கு அப்புறம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு இப்போ தான் புது தான் அந்த செல்வ பெருந்தகை வந்திருக்காரு.
செல்வ பெருந்தகை.
ஸோ அதனால் இப்போ நம்ம வந்து ஒரு மாடர்னேஷன், அதாவது மாடர்னாக மாறிடுச்சு உலகம்.
ம்.
இப்போ முன்னையெல்லாம் வந்து நாங்கள் சிறு குழந்தையா இருக்கும்போது துண்டு எடுத்து கக்கத்தில் இடுக்கிட்டு போகிறது, செருப்பு எடுத்து கையில் பிடிச்சிட்டு போகிறதெல்லாம் எங்கள் தெருக்கள்ல நாங்கள் பார்த்துருக்கோம்.
ம்.
இன்றைக்கு அப்படி இல்லை, யார் யாருக்கும் அடிமை இல்லை. இன்றைக்கு மக்கள் வந்து எல்லாத்துக்கும் எல்லாமும் இருக்குது, எல்லாத்துக்கும் எல்லாங்கிறது தான் கணக்கே தவிர இவங்களுக்கு அவங்களுக்குன்னு பாகுபாடே கிடையாது.
ஓகே.
இன்னும் சொல்ல போனால் அந்த மக்களுக்கு தான் இன்னும் நம்ம சலுகைகளை அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
என்ன காரணம்னா அவங்களும் இன்னும் மேலே உயரணும் அப்படிங்கிறது தான்.
சரி.
மேலே உயரணுங்கிறது தான், அதுதான் நம்மளுடைய கோட்பாடும் கூட.
ம்.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டமும் அதை தான் வழிவகுக்குது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் சில பேர் வந்து அதை வந்து தவறாக சித்தரித்து இன்னும் 10% இதிலிருந்து பிரித்து எடுத்து கொண்டுட்டு போய் இப்போ உயர் சாதியினருக்குன்னு சொல்லி இதே பாரத பிரதமர் தான் கொடுத்தாரு, சுப்ரீம் கோர்ட்டும் அதை ஒத்துக்கிடுச்சு.
ம். ம். ம்.
ஸோ ஆகையினால நம்ம வந்து எல்லா வழிகள்லையும் அந்த மக்களை நம்ம பார்க்கணும்.
ஆனா நீங்க வந்து உங்களுடைய வார்த்தைகள் வந்து இப்ப pa ranjith ஒரு கருத்து சொல்லியிருக்காருன்னா ஒரு தன்மையான முறையில பேசுறீங்க. அவர் இதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து அமைதியா இருந்தாரு, ஆதரவா பேசினாரு, இந்த பேச்சு கொஞ்சம் சரியில்லைன்னு. ஆனா சமூக வலைதளங்கள் எழுதக்கூடிய நிறைய திமுக ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. இதனால pa ranjith ஆதரவாளர்கள் ஒரு சிலர் வந்து எப்படி கருத்து எழுதுறாங்க அப்படின்னா, திமுகவில் இருக்கக்கூடிய சில சாதி வெறியர்கள்லாம் வந்து இப்ப சேர்ந்துட்டாங்க, சேர்ந்துட்டு சாதி மனநிலையில தான் pa ranjith அவர்களை திட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கண்ணு, சாதி வெறியர்கள்ங்கிறதெல்லாம் இல்லை கண்ணு.
ம்.
இப்போ எங்க இப்போ நான் சாதி தான்.
எங்கேயுமே இல்லைங்கிறீங்களா? இல்ல திமுகல இல்லைங்கிறீங்களா?
இல்லை இல்லை, சாதி வெறியர்கள் இல்லை. சாதி இல்லாத எங்க இருக்கு?
ம். சரி, இப்ப சாதி பற்றாளர்கள் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் இருக்காங்க.
சாதி பற்றாளர்கள்னா அவங்கவுங்க ஜாதியில அவங்கவுங்க இருப்பாங்க.
சரி.
அதனால இது வந்து ஜாதிய துவேஷம் கிடையாது.
ம்.
இப்போ நான் நாயுடு சங்க தலைவராக இருக்கேங்கிறதுனால நீ வேற ஒரு ஜாதியை சேர்ந்தவருங்கிறதுனால உங்கள் மேலே நான் துவேஷமாக பேசுகிறேன்னா இப்போ இல்லை உங்களை அந்த கண் கொண்டு நான் பார்க்குறேன்னா இல்லையே.
ம். ம்.
என்னுடைய மக்களுக்கு ஏதாவது உதவி செய்யறதுக்கு தான் இந்த ஜாதியை பொறுப்பே தவிர மற்றபடி வந்து இந்த ஜாதியை கொண்டு இன்னொருத்தட்ட அடமானம் வைக்கிறதுக்கோ இந்த ஜாதியினுடைய தலைவராக இருந்து இன்னொருவோட சண்டை போடுறதுக்கோ அல்ல.
ம்.
இது இந்த ஜாதி மக்கள் வந்து ரொம்ப பின்தங்கி இருக்காங்க சமுதாயத்தில். அவங்கள கொஞ்சம் முன்னேற்றத்துக்கு கல்வி வேலைவாய்ப்பு, வேற ஒன்றுத்துலையும் இல்லை, கல்வி வேலைவாய்ப்பில் கொஞ்சம் முன்னேற்றணுங்கிறது தான் அந்த நோக்கம். அதுவும் கூட இப்போ வர வர அரசாங்கமே நிறைய இப்போ செய்ய ஆரம்பிச்சிருச்சு. நான் கூட இப்போ யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அடுத்த ஒரு பொதுக்குழுவை போட்டு அதில் இருந்து கூட நான் வேற ஒருத்தருக்கு அதை மாற்றி கொடுத்துடலாமான்னு நினச்சிட்டு தான் இருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ரெட்டை குதிரையில் பிரயாணம் பண்ணுற மாதிரி சிலர் நினைக்கிறாங்க.
ம்.
ஒரு பக்கம் திமுகவில் இருக்கீங்க, ஒரு பக்கம் ஜாதிய தலைவராக இருக்கீங்க, அதை எப்படி ஏற்புடையதுங்கிற பிரச்சனையெல்லாம் வருது.
ஆமா, கண்டிப்பா கேட்பாங்கல்ல.
ஆமாம், அதனால் ஒரு பொதுக்குழுவை கூட்டி அதை கொஞ்சம் முடிவு பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ம்.
ஆகையினால ஜாதிய தலைவர்கள்ங்கிறது நான் மேக்சிமம் அங்கே இருக்கிறது நான் ஒரு ஆள் தான். மற்றவங்கெல்லாம் ஜாதி அவங்கவுங்க ஜாதி அவ்வளோதான். அதனால் மற்ற ஜாதி தலைவர்கள்லாம் வம்சம் துவேஷமாக பேசுனாங்கங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
அதை ஜாதியை பூத்தாதீங்க. நான் என்ன சொல்கிறேன், ஜாதி வன்மத்தை பூத்தாதீங்க.
சரி. ம்.
திமுக சொல்லுச்சுன்னு சொல்லுங்க, அதை நான் ஏற்றுக்கிறேன்.
சரி.
திமுக கண்டிக்குது, அது கண்டிக்கிறது கண்ணு.
ம்.
எங்கள் பிள்ளைய நாங்கள் இப்போ இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் எங்கள் குழந்தைகள். அதை கண்டிக்கிறதுக்கோ திட்டுறதுக்கோ எங்களுக்கு உரிமை இல்லாமல் வேற யாருக்கு உரிமை இருக்குது?
ம். அப்ப அந்த ஒரு உரிமையோட தான் pa ranjith கிட்ட அவருடைய கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கிறீங்க.
ஆமாம், அவ்வளோதான், அவ்வளோதான்.
சரி.
வேற ஒன்றும் pa ranjith தை வந்து தீண்டத்தகாத ஜாதின்னு நாங்கள் என்றைக்கும் ஒதுக்குனதில்லை. அவர் எங்களுடைய உடன்பிறப்பு தான்.
சரி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.